இன்றைய கால தலைமுறை குழந்தைகளுக்கு நாம சொல்லிக் கொடுக்க வேண்டியது ஒண்ணுதான், சாப்பிடுற சாப்பாட்டை வீணடிக்க கூடாது அப்படின்றதுதான். நாம வீணாக்குற ஒரு பிடி சோறால ஒருத்தரோட வாழ்க்கை எந்த அளவுக்கு புரட்டி போடுது அப்படின்றதுதான் நாம இன்னைக்கு பார்க்க போற கதை. திரு ஜெயகாந்தன் அவர்களுடைய ஒரு பிடி சோறு அப்படின்ற கதையை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். ஹே ஹே நானா, அதோ விரலை சொடுக்கி கொண்டு குதித்தோடி வருகிறதே ஒரு கறிக்கட்டை. அவன்தான் ராசாத்தியின் ஏகபுத்திரனான மண்ணாங்கட்டி சிறுவன். தென்னார்காடு ஜில்லாவாசிகளை தவிர மற்றவர்களுக்கு பேர் வேடிக்கையா தான் இருக்கும். ராசாத்தியோட இறந்து போன அப்பாவோட பேர் அது. கிழவன் மீது கொண்ட பாசம் என்னவோ இப்போது மகன் மீது. இப்போது மண்ணாங்கட்டிக்கு ஏக குஷி. ஏன் தெரியுமா? அடுத்த வீட்டு அடுப்பங்கட்டியில இருந்த சோற திருடி தின்ன எக்களிப்பு தான். கூட்டா திறப்பா, பிளாட்பார வாழ்க்கை தானே. நாய் வந்து வாய் வச்சாலும் அடிச்சு துரத்துறதுக்கு ஆள் இல்ல. அதுவும் இந்த திருட்டு காரியத்தை நடத்திருப்பானா, பானையோட தூக்கி கொண்டு தெருக்கோடியில இருக்க அந்த பாலு மண்டபத்துக்கு தான் ஓடி இருப்பான். அதுதான் அவனோட வாசஸ்தலம். உன்னை வெட்டி வைக்க எங்கடா போன சோமாரி என்று வரவேற்றாள் அவனுடைய தாய் ராசாத்தி. எமோ எமோ துட்டுமா, துட்டு குடுமா என்று அவள் சேலை முந்தானையை பிடித்து கொண்டு குதித்தான் சிறுவன். ராசாத்தி நிறை மாத கர்ப்பிணி. அவன் இழுத்த இழுப்புக்கெல்லாம் அவளால ஈடு கொடுக்க முடியுமா என்ன? அவன் இழுத்த இழுப்புல கீழே விழ தெரிஞ்சாவா? சமாளித்து கொண்டு நின்ற வேகத்துல ஆத்திரத்தோட மண்ணாங்கட்டியோட முதுகுல ரெண்டு அற வச்சா. உன்னை பாடையில வைக்க என்னை இழுத்து தள்ள பாத்திய, எங்கனாச்சும் ஒளிஞ்சு தொலைறானே. துட்டு வேணுமா துட்டு, அப்ப இங்க கொட்டியா வச்சிருக்கான் பாரு. ஏம்மா என் அப்பா யாருமா? ராசாத்தி என்ன பதில் சொல்லுவா? அவளுக்கே தெரியாதே. இப்பொழுது வயிற்றில் இருப்பதற்கு தகப்பன் ஒரு நிமிஷம் எங்கேயோ நினைச்சு பார்த்தா. சடையம்மன் கோயில் திருவிழால சந்திச்ச சில நாட்கள்ல உறவாடின அந்த தாரிக்கார வளையல் வியாபாரி, அவன் முகத்தை, அவன் சிரிப்ப, அவனோட சேஷ்டையெல்லாம் மனசுல நினைச்சு நிறுத்தி பார்த்தா ராசாத்தி. அவள் முகத்தில் சிரிப்பு குழம்பியது. அந்த ரகசியத்தெல்லாம் மண்ணாங்கட்டிக்கு தெரியுமா? இங்க வாடா வாந்தி வேதியில போறவனே என்று பல்லை கடித்து கொண்டு அவனை எட்டி பிடிக்க கைய ஓங்கினான். ஒரே பாய்ச்சல்ல அவன் பிடியிலிருந்து விலகிட்டான். ஹே ஹே என்று இரண்டு கைகளையும் தட்டி கொண்டு குதித்தான். வா, இங்கதானே வருவ என்று விரல ஆட்டி சொன்னா ராசாத்தி. நான் தான் தின்னுட்டேனே என்று வயிற்றுல தாளம் தட்டிட்டு ஒரு பெரிய ஏப்பம் விட்டு காமிச்சான். மண்ணாங்கட்டியின் முதுகில் பின்னாடி இருந்து பளீருன்னு ஒரு அறை வச்சாங்க. அடே சேட்டை பிடிச்ச பயல, விரவு தூக்கின்னு போறவருக்கு சோறு எடுத்து வச்சா அது திருடு துண்ணுட்டு வந்து குதிக்கிறத பாரு என்று சொன்னா மாரியாயி. வாடி உத்தம பத்தினி, பத்தினி படப்படா பானை சட்டி லொட லொடா என்று ஒரு பச்சையான பழமொழிய சொன்னா. சேலை தலப்ப மடிச்சுக்கிட்டுனா ராசாத்தி, ஐயா ஒண்ணும் கெட்ட மொழிக்கு ரோசத்துக்கு ஒண்ணும் குறைச்ச இல்ல, அப்படியே வந்துட்டா என்று முகத்துல இடிச்சிட்டா மாறி. இப்படி ரெண்டு பேரும் பழமொழியா மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டு சண்டை போட்டாங்க. அவங்களோட வாய் சண்டை ஒரு கட்டத்துக்கு மேல தலைமுடிய பிடிச்சு இழுத்து அடிச்சுக்கிற மாதிரி பெரிய சண்டை ஆயிட்டு. வலி பொறுக்க மாட்டாம ராசாத்தி நெஞ்சில குத்துனா மாறி. ராசாத்திக்கு வெறி அடங்கவே இல்லை. மறுபடியும் முடிய பிடிச்சுக்கிட்டு விடாம இருந்தா. மாரியோட கைவீச்சு பயங்கரமா இருந்தது. 2-3 குத்து ராசாத்தியோட நெஞ்சில குத்துனா. மூணாவது குத்து ராசாத்தியோட வயித்துல குத்துனா. அடியே உள்ளத்தாச்செடி என்று சத்தத்தோட அங்கிருந்து வந்து மாரியோட தலைய பிடிச்சு அடிச்சான் மாரியோட புருஷன் மாணிக்கம். விலகி ரெண்டு பேரோட முகத்திலையும் கூந்தல் படிஞ்சிருந்துச்சு. ரெண்டு பேருக்கும் அதிகமா மூச்சு வாங்கியது. தனது பெரிய வயிற்று அசைக்க முடியாம மூச்சு விட்டுக்கிட்டு இருந்தா ராசாத்தி. என்னம்மா நீ என்ன பொம்பளையா பிசாசா, வாயு வயிறுமா இருந்துக்குன்னு இப்படி பேயா அடிச்சுக்கிறியே, படாத இடத்துல பட்டுச்சுன்னா என்ன ஆகுறது? நான் ஒண்ணுமே பண்ணல அண்ணன் என்று அழுதுட்டா ராசாத்தி. கர்ப்பிணியான ராசாத்தி முக சிவந்த அளவும் மாணிக்கத்துக்கு என்னவோ போல ஆயிட்டு. ஓம ஓம ராட்சசி என்று தன் மனைவிய பிடித்து தள்ளிட்டு போனா மாணிக்கம். அவ பெத்தது உனக்கு வச்சிருந்த சோத்து தின்னுட்டு போயிருச்சு, அத கேட்க வந்தா அவ என்னைய அங்க போனவளே இங்க போனவளேன்னு பேசுறா, நீ வேற என்ன அடிக்கிற, நான் ஏன் தான் பொண்ணா பிறந்தேனோ என்று மறுபடியும் சத்தம் போட்டு ஒப்பாரி வச்சா மாறி. அத வாரிக்கின்னு கூட, அத திருட்டு கொட்டான் இருக்கே, நான் எலும்பு முறிச்சு பாடுபட்டு கஞ்சி ஊத்துனா இப்படி திருடி துண்ணுட்டு வம்பு வளைச்சிட்டு வருதே, இன்னைக்கு வரட்டும், கழுத்தை முறிச்சு கூவாத்துல போட்டுற வேண்டியதுதான் என்று மறுபடியும் சத்தம் போட்டா ராசாத்தி. ராசாத்தியோட அடி வயிற்றுல சுருக்குன்னு குத்துச்சு. வயிற்ற அழுத்தி பிடிச்சிட்டு தனது வீட்டுக்குள்ள போய் படுத்துக்கிட்டா. சட்டப்பையில இருந்த ரெண்டனாவை தடவி பார்த்துக்கிட்டு டீ கடைக்கு போனா மாணிக்கம். இந்த சண்டையில மண்ணாங்கட்டி எங்க போனான்னு யாருமே பார்க்கல.
ராசாத்திக்கோ மாரிக்கோ விபச்சாரம் அப்படின்றது ஒரு தொழில் கிடையாது. அவர்கள் வாழும் வாழ்க்கை பிளாட்பாரத்தில் எதிர்ப்புறத்துல இருக்க விறகு கடையை விறகு சுமப்பது சென்றதான். லாரியில் வர விறக இறக்குறது, லாரியில் வர விறக வந்து கடைக்குள்ள அடுக்கிறது, இதுதான் அவங்களோட பிரதான தொழில். இந்த வேலை இல்லாத சமயத்துல ஏதாவது கூலி வேலை, இதுவும் இல்லாத சமயத்துல மிகவும் வறட்சியா ஏற்பட்டுச்சுன்னா நல்ல கிராக்கியும் சான்ஸும் கிடைச்சா வேற ஏதாவது கோணி, கந்தல் பாய், மூங்கில் கட்டு, சினிமா போஸ்டர், ஒரு கூரை. அந்த வீட்டுலதான் ராசாத்தி படுத்திருந்தா. ராசாத்தியோட அடி வயிற்றுல என்னமோ குத்துது. ராசாத்தி நொந்துட்டா. கீழே உதடு பற்களுக்கிடையே மடிந்து இருந்துச்சு. நெற்றி சுருங்கிருச்சு. அந்த வலி அவளால பொறுக்க முடியல. வயிற்றுல வலியா பசியா? கால்களை சற்று விரிச்சு வச்சுட்டு இடுப்பு சிலை கீழே கொஞ்சம் நகர்த்திக்கிட்டா. இடுப்பை வளைச்சிட்டு நெஞ்ச உயர்த்தி உடம்ப முறுக்கி கொடுத்தா. பாதங்களை தரையில உரசி உரசி எழுப்பிய ஒலி அவளுக்கு ரொம்ப இதமா இருந்துச்சு. திரும்பவும் தேய்ச்சி தேய்ச்சி பார்த்துட்டா. வலியை பற்றிய நினைவு அவளுக்கு அப்ப இல்ல. ஏதாவது கொஞ்சம் சாப்பிட்டா தேவலை அப்படின்ற ஒரு எண்ணம். கொஞ்சமா கஞ்சியை கண்டு 2 நாள் ஆச்சு. ஒரு பானை கஞ்சி கொடுத்தா கூட குடிக்கிற அளவுக்கு அவ்வளவு பசி அவளுக்கு. அவள் கண்கள்ல மூலையில வச்சிருந்த மூலி பானைய நோக்கிச்சு. பக்கத்துல ஓட்டையா கிடந்த அரிசி பானையும் உருண்டு கிடந்துச்சு. பசி வயிற்றுல வேற ரொம்ப அவளுக்கு எரிச்சலாவும் இருந்துச்சு. ஒற்றை கால்ல இருந்த அந்த காப்பை எடுத்து தர தரன்னு தரையில தேய்ச்சிக்கிட்டா. அடி வயிற்றுல ஒரு பக்கத்துல சில நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி சுருக்கு சுருக்குன்னு வேற குத்துச்சு. சப்பா, இன்னைக்கு பெருமூச்சு விட்டா. சத்தி ராசாத்தி என்று ஒரு குரல் கேட்டுச்சு. படுத்துட்டு இருந்த மாதிரியே தலையை நிமிர்ந்து பார்த்தா ராசாத்தி. மாரியாயி குனிஞ்சிட்டு தலைய மட்டும் குடிசைக்குள்ள நீட்டி, என்ன ராசாத்தி இடுப்பு வலியா என்று கேட்டா. பசிதான், நேத்து ஒரு வாய் கஞ்சி குடிச்சதுதான், இன்னைக்கு பூரா பட்டினி, அதான் வயித்துல என்னவோ பண்ணுது. மாரிக்கு மனசே கேட்கல. பாவம், வாய் வயிறுமா இருக்கிற பொம்பளை பட்டினி கிடக்கலாமா? ராசாத்தியோட குடிசைக்குள்ள நுழைஞ்ச அவ ஒரு மருத்துவச்சி போல அவளோட வயரை பரிசோதிச்சு பார்த்தா. அடி வயிற்ற தடவி கொண்டே இருந்தாள் மாரியாயி. அந்த வயிற்றுக்குள் ஒரு புதிய உயிர், ஒரு பச்சை பசு சிசு இருக்கு அப்படின்ற உணர்ச்சியால் மாரியாய்க்கு உடல் முழுவதும் புல்லரிச்சிருச்சு. இது இடுப்பு வலி போலதான் இருக்கு, ஆஸ்பத்திரிக்கு போயிறேன் என்று சொன்னா மாரி. அட நீ வேற, எனக்கு தெரியாதா? மாசம் 8 தானே ஆச்சு. சடையம்மன் கோயிலு திருநாள் அப்பத்தானே தரிச்சிச்சு. ஆவணி 1 புரட்டாசி 2, என்று அப்படியே கணக்கு போட்டு பார்த்துட்டு, அதெல்லாம் ஒண்ணுமில்ல, பசிதான் அப்படின்னு சொன்னா ராசாத்தி. நான் என்ன பண்ணேன், சோறு கூட இல்லையே, அரிசி இருக்கு, அடுப்பு பத்த வச்சு கஞ்சி கூட காய்ச்சிடலாம். லாரி நிறைய விறகு வந்து நிக்க, இப்போ விட்டா இன்னும் 2 நாளைக்கு காசை கண்ணிலே பார்க்க முடியாது. முணங்கிட்டே இருந்தா மாறி. அரிசி இருக்கா என்று தலையை நிமித்தி கேட்டா ராசாத்தி. இருக்கு, உன்னால கஞ்சி காய்ச்சிக்க முடியுமா? ஓ, அதெல்லாம் முடியும், சீக்கிரம் கொண்டா அப்படின்னு சொன்னா. சொல்லிக்கிட்டே அவளோட தலைய முடிஞ்சுக்கிட்டா. அந்த ஈயக்காப்பையும் மேல எடுத்துக்கிட்டா. அந்த குடிசையில நிக்க முடியாயிட்டான். சீக்கிரம் காய்ச்சி குடி, நான் போயிட்டு இப்ப வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறகு கடையை நோக்கி போனா மாரியாயி. உருண்டு கிடந்த சோற்று பானையை எடுத்து தண்ணீர் பிடிக்க போனா ராசாத்தி. குழாயடியில் ஒரே கூட்டம். ராசாத்தின்னு நிக்க கூட முடியல. ஒரு கால் மட்டும் வெட வெட நடுங்குச்சு. அடி வயிற்றுல சுருக்குன்னு வலி வேற. ஆமா என்ன பெருமூச்சு விட்டுட்டு உட்கார்ந்து விட்டா. பாவம் புள்ளத்தாச்சி பொம்பளை, ஒரு பானை தண்ணி குடு அப்படின்னு சொன்னா ஒருத்தி. தண்ணீர் பிடித்து கொண்டிருந்த பெண், ஏன்னா பாதி நிறைஞ்சா போதும் அப்படின்னு சொன்னா ராசாத்தி. அவள் பசிக்கு அவ்வளவு நேரம் காத்திருக்க முடியாது அப்படின்றத விட அவர் வலிக்கும் ஒரு பானை தண்ணியும் அவளால சுமக்க முடியாது. அதுதான் உண்மை. சரி இந்தா பாவம், நீ ஏன் காத்து கிடக்கணும் அப்படின்னு தன்னோட பானையில இருந்த தண்ணிய ராசாத்தியோட பானையில ஊத்துனா அங்க இருந்த ஒரு பெண்ணு. பானைய தூக்கி இடுப்புல வச்சு ராசாத்தி நெற்றி சுருங்குச்சு. பற்களை கடிச்சுக்கிட்டா. ஆமா, வயித்துல என்ன பசியா வலியா? ரெண்டும் தான். இல்ல இல்ல பசிதான். அதோ அடுப்பு இருக்கு, அரிசி இருக்கு, சுள்ளி இருக்கு, தீப்பெட்டி எங்க போச்சு? இருக்கும், போய் பத்த வச்சு அரிசியை போட்டு காய்ச்சி அந்த கஞ்சி கலையத்தை ஊத்தி உப்பு உப்பு இருக்கும். அரிசி பானையிலேயே ஒரு பொட்டலம் போட்டு வச்சது எங்க இருக்கும்? அங்கதான் இருக்கும். அது கூடவே அந்த பாதி எலுமிச்சை ஊறுகாய் துண்டு, அது கடிச்சுக்கிட்டு சூட ஒரு பால் கஞ்சியை குடிச்சா அவளோட வாயெல்லாம் எச்சி ஊற ஆரம்பிச்சுட்டு எழுந்தாள். தண்ணீர் பானையை விசுக்குன்னு தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டு நடந்து போனான். அடுப்பில் மீது பானைய வச்சு சுள்ளிய பத்த வச்சு அடுப்பு புகஞ்சிச்சு. கண்ணெல்லாம் எரிச்சல். குனிஞ்சு ஊதுனா தீ பிடிச்சிரும். அவளால குனிய முடியல. அப்புறம் கஞ்சி வயிறு பூமியில் படாமல் ஒரு காலை மண்டிட்டு ஒரு கையை தரையில ஊனிட்டு ஒரு பெரும் மூச்சு விட்டு ஊதிட்டா. டபக்குன்னு அடுப்பு பச்சிச்சு.
ஒரு கணம் அவள் தலையும் சுத்திருச்சு. அப்பாட, ஒரு வழியா தண்ணி கொதிச்சு வந்துருச்சு. அரிசி கழுவிய போட்டு ஒரு உடைந்த சட்டியினால் பானையை மூடிட்டா. எரிஞ்சு வெளியே தள்ளுச்சு. தள்ளிட்டு மேலும் 2-3 சுள்ளிய கொண்டு வந்து அடுப்புல வச்சா. பட்டு பட்டுன்னு தீப்பொறி வெடிச்சு செதறிச்சு. அவள் முகமெல்லாம் வியர்வை பயங்கரமா இருந்துச்சு. கூந்தலும் பரட்ட மாதிரி இருந்துச்சு. நெத்தியிலையும் முகத்திலையும் வேர்வை துளி ஒட்டிக்கிடுச்சு. அவளுக்கு இப்ப அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது. ஒரு பானை கஞ்சி கொஞ்சம் சோறு அப்படின்னு படுத்துக்கிடணும், அவ்வளவுதான். சலபுல என்ற சத்தம் பானையில இருந்து வந்துச்சு. மூடி இருந்த சோற்று பானைய வாயில இருந்து பொங்கி வழிஞ்ச அந்த கஞ்சி அடுப்பிற்குள் வழிஞ்சிச்சு. சத்தம் கேட்டதும் ராசாத்திக்கு அவசர அவசரமா பானைய மூடிய முந்தானையினால பிடிச்சு எடுத்து கீழே வச்சா. வெந்நீர கஞ்சியில சோற்று பருக்கைகள் சுழன்று புரண்டு கொதித்துச்சு. கஞ்சி குடிச்சு 3 நாள் ஆச்சு. பரபரவென்று உள்ளே போனான். அரிசி பானையில இருந்த உப்பு பொட்டணத்தையும் ஊறுகாய் துண்டையும் எடுத்துட்டு வந்து அடுப்பு முன்னாடி வச்சுட்டு மூலையில உருண்டு இருந்த கஞ்சி கலயத்தை எடுத்துட்டு வந்து பானையில இருந்த தண்ணியை வச்சு சுத்தமா கழுவுனான். அடுப்பில் இருந்த சுழியெல்லாம் எரிஞ்சு தணிஞ்சிட்டு மூங்கி தட்டு ஓரமா கொஞ்ச நேரம் சாஞ்சு உட்கார்ந்திருந்தா. அவளோட உடம்பெல்லாம் ரொம்ப சோர்ந்து போயிருச்சு. வலிக்க வேற செஞ்சுச்சு. அவளோட உதடெல்லாம் அப்படி காஞ்சு போச்சு. மெல்ல நகர்ந்து பானையை இறக்கி கலயத்துல கஞ்சியை ஊத்திட்டு கொஞ்சம் ஆறட்டும் கஞ்சி கலயத்தை கையில எடுத்து குனிஞ்சு ஊதுனான். அதை ஊதும் போது அவளோட வாய் எச்சி வடிஞ்சது, உதடெல்லாம் வடிஞ்சிச்சு. பக்கத்துல இருந்த ஊறுகாய் துண்டு கொஞ்சம் கொட்டு நக்கிக்கிட்டா. அவளோட ஊறுகாய் ருசிய பார்த்தபோது அவளுடைய அடி வயிற்றில் சுருக்கென்று மறுபடியும் குத்துச்சு. அது என்ன பசியா வலியா? ஒரு வாய் கஞ்சிய குடிச்சு ஒரு பிடி சோத்து தின்னா எல்லாம் சரியா போயிரும், அப்பாட என்று நிம்மதியா தூங்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டா. ஊறுகாய் பொட்டணத்தை புரிச்சு வச்சுக்கிட்டு கஞ்சி நிறைந்த அந்த குவளைய வாய் வைத்து உறிஞ்சு போகிற அந்த சமயத்துல ஹே ஹே என்று அந்த குரல் மறுபடியும், எனக்குமா எனக்குமா கஞ்சி என்று அவர் முன்னாடி நின்ன இருந்த மண்ணாங்கட்டி சிறுவன் இருந்த காத்தாடி கிழிஞ்சு போய் காத்துல பறந்ததை கூட அவன் கண்டுக்கிடல. அவனை கண்டதும் ராசாத்திக்கு மத்தியானம் நடந்த சம்பவம் அதன் மூலமா நடந்த சச்சரவும் தான் ஞாபகம் வந்தது. ரொம்ப அவளுக்கு கோபம் வந்தது. முடியாது, என் கையால ஒரு பிடி சோறு கூட போட மாட்டேன், எங்கேயாவது ஒளிஞ்சு போ, என் மூஞ்சிலேயே முழிக்காத என்று ஒரு ராட்சசி மாதிரி கத்துனா ராசாத்தி. பசிக்குதுமா, கஞ்சி கொடுமா.
ஐயா அம்மா கஞ்சி குடுமா என்று ரொம்ப பக்கத்துல இருந்து புலம்பிட்டு இருந்தா மண்ணாங்கட்டி. நீ என்ன பண்ணினாலும் சரி நான் ஒன்னும் தரமாட்டேன் போ, எங்கேயாவது போய் திருடி தின்னுடு போடா. ஐயா அம்மா கொஞ்சம் குடுமா. முடியாது, நீ இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி என்று கலையத்துல இந்த கஞ்சிய ஒரு புறம் தள்ளி விட்டு மூடி வச்சுட்டு காவலுக்கு உட்கார்ந்துகிட்டா ராசாத்தி. ஐயையோ பசிக்குதே எம்மாடி பசிக்குதே என்று தரையில புரண்டு அழுதான் மண்ணாங்கட்டி. ராசாத்தின்னு ஆத்திரமெல்லாம் கோபம் அதிகமா வந்துருச்சு. பக்கத்துல இருந்த சுள்ளிக்குச்சியை வச்சு தரையில் விழுந்து புரண்ட மண்ணாங்கட்டியின் முதுகுல அடிச்சா. சிறுவன் ஐயையோ என்று கத்திட்டு ஓடிட்டான். திரும்பி வந்தா வச்சிடுவேன் நல்லா, எங்காவது போ என்று சத்தம் போட்டுக்கிட்டே குச்சியை வச்சு வீசிட்டான். அடி வயிற்றில் மறுபடியும் சுருக்குன்றது. அட்களை மறுபடியும் கடிச்சுக்கிட்டா. பசியா வலியா சனி தின்றப்போ ஏம மாதிரி வந்துட்டான் அப்படின்னு சத்தம் போட்டுக்கிட்டு குடிசைக்குள்ள தட்டி ஓரமா திரும்பி உட்கார்ந்துகிட்டு கஞ்சி கலையத்தை அருகில் இழுத்தா. எம்மா அம்மா என்று சத்தம் போட்டுக்கிட்டே மறுபடியும் பின்புணரி பின்னாடி வந்து நின்னா மண்ணாங்கட்டி. முடியாது. அவன் அவளை திரும்பி கூட பார்க்கல. மண்ணாங்கட்டிக்கு கோவம் வந்துருச்சு. அவன் கண்களில் தாயையும் கஞ்சி கலயத்தையும் வெறுத்து வெறிச்சு பார்த்துச்சு. அம்மா சரியா மாட்டியா அப்படின்னு அதட்டி கேட்டான். முடியாது, நீ என்ன கொஞ்ச நாளும் சரி நான் தர முடியாது. மகனோட அதட்டல உள்ளூர சிரிச்சுக்கிட்டே கஞ்சி கலையத்துக்குள்ள கைய விட்டு எடுத்து ஒரு கவலை சோத்தை எடுத்து வாயில வைக்க போனான். எனக்குமா எனக்கு அப்படின்னு அவளோட கையில இருந்த அவ கலையத்தை பாய்ந்து பிடிச்சான் மண்ணாங்கட்டி. அவ தர மறுத்தான். சோற்று கையில அவ தள்ளி விட்டுட்டு மறு கையால ஓங்கி ஓங்கி அடிச்சான். அவ ஓங்கி அழுதுகிட்டே அந்த மண் கலையத்தை விடாப்பிடியா பிடிக்க நினைச்சான். இவங்க சண்டையில அந்த மண் கலையத்துல இருந்த சாப்பாடு கீழே விழுந்துருச்சு. ஒரு நிமிஷம் ரெண்டு பேருமே அப்படியே திகச்சு பார்த்தாங்க. எட்டி பிடிக்கிறதுக்கு வெறி கொண்டு பாஞ்சா ராசாத்தி. ஆனா அவன் தப்பிச்சு ஓடிட்டான். ராசாத்திக்கு அவளோட கோபத்தை அவளாலே கட்டுப்படுத்த முடியல. கண்ணா பின்னான்னு சாபம் கொடுக்கற மாதிரி கத்துனான். ஆனா மண்ணாங்கட்டியோ அதெல்லாம் பொருட்படுத்தாம அழுதுகிட்டு தரையில் சிக்கி அந்த கஞ்சிய கை நிறைய எடுத்துட்டு ஒரு ஓட்டமா ஓடிட்டான். அட பாவி, கையில் இருந்த கஞ்சி கலையத்தை ஓடிய திசையில விரிஞ்சு வீசிட்டான். அப்படி ஓன அழுதா. தரையில கலையம் நொறுங்கிருச்சு. ஒப்பாரி வச்சுக்கிட்டே அழுதா. படார் படார்னு முகத்திலையும் நெஞ்சிலையும் அடிச்சுக்கிட்டா. ஒரு நிமிஷம் அவளோட முகம் அப்படி விரிஞ்சிட்டு ஒரு கைய பிடிச்சுக்கிட்டு சிரமப்பட்டு காய்ச்சின கஞ்சி இப்படி சதறி போச்சே என்று அட தெய்வமே என்று அப்படின்னு மடர்னு கீழே சாஞ்சு புரண்டி புரண்டி அழுதா. மண்ணாங்கட்டி நான் செத்து போயிருவேன் என்று உரத்த குரல்ல ஓங்கி அழுதா. அந்த ஒரே அலறல் தான் பின்னி கிடந்த கால்கள் எல்லாம் விலகிருச்சு. அந்த வேகத்துல இந்த ஒத்த கால்ல இருந்த வெள்ளிக்காப்பு கலண்டு உருண்டு எங்கேயோ போயிருச்சு. ராசாத்தியுடைய அலறலோட லாரியில விறகு அடுக்கிட்டு இருந்த செவிக்கு எட்டியது மாரிக்கு. கையில இருந்த விறக கீழே தூக்கி போட்டுட்டு ஓட்ட ஓட்டமா ஓடி வந்தா மாரி. அவளை தொடர்ந்து ஒரு கும்பலே வந்துச்சு. ராசாத்தி என்று சத்தம் போட்டுக்கிட்டே குடிசைக்குள்ள நுழைஞ்சா மாரி. ஆம்பளை பசங்கெல்லாம் போங்க, ஏ குட்டி நீ ஏன் நிக்கிற, போ போ. அங்க இருந்த சிறுவர்களெல்லாம் விரட்டினாங்க சில பெண்கள். ராசாத்தி ராசாத்தி என்று நிறைய பேர் சத்தம் கொடுத்தாங்க. ஆனா பதில் இல்ல. ஐயோ ராசாத்தி என்று அவளோட முகத்துல இருந்த கன்னத்தை பிடிச்சு அலறுனா மாரியாயி. ராசாத்தியோட கண்ணு லேசா திறந்து உதடெல்லாம் அப்படி கெஞ்சி கெஞ்சி, என் கண்ணு, என் கண்ணு மண்ணாங்கட்டி, என் கண்ணு மண்ணாங்கட்டி, கொல கொலன்னு தலை அப்படி சாஞ்சிருச்சு. ராசாத்தியோட தலைமாட்டுல விளக்கு ஒண்ணு ஏத்தி வச்சிருந்தாங்க. அவ உடம்பு மேலையும் அவ உடம்புல இருந்து உதிர்ந்த அந்த உயிரற்ற பிண்டத்தின் மேலும் அந்த அகல் விளக்கோட ஒளியும் அங்க கூடியிருந்த மக்களோட நிழலும் ஆடி சிதைஞ்சு போய் இருந்துச்சு. மாரியாயியோட ஒப்பாரி குரலும் பயங்கரமா இருந்துச்சு. ராத்திரி எல்லாம் எங்கேயோ கிடந்து தூங்கிட்டு பகலெல்லாம் எங்கேயோ அலைஞ்சு திரிஞ்சிட்டு சாயங்காலம் அம்மா கிட்ட வந்தான் மண்ணாங்கட்டி. தெருமுனையில வரும்போது குடிசைக்கு பக்கத்துல கூடி இருந்த கூட்டத்தை பார்த்துட்டு ஓடி வந்தான். கூட்டத்தெல்லாம் விளக்கிட்டு தாயம் பார்த்ததும் எம்மோ எம்மோ என்று அலறி கீழே விழுந்தான். எம்மா எம்மா எம்மோ, இதே குரல் நாள் ஃபுல்லா அழுதுகிட்டே இருந்தான். மண்ணாங்கட்டி சிலைய அமர்ந்துட்டான். கேவி கேவி மூச்சு மூச்சு இழைச்சு அழுதுகிட்டு இருந்தான். பிரம்மை கலங்கி பொறித்தட்டி உட்கார்ந்திருந்த அவனை கட்டி பிடித்து அழுதான் மாரியாயி. அவனை கதற கதற விட்டு விட்டு அவன் தாய் போய்விட்டார். இல்லை, தூக்கி கொண்டு போயிட்டாங்க. இரவு மாரியாயி அடுப்பு புகைந்து அடங்கிட்டு புருஷனுக்கு சோறு போட்டான். அவன் மனசு என்னவோ திக்கு திக்குன்னு இருந்துச்சு. பாவம், இனிமே எங்க போய் அம்மா பசிக்குது சோறு போடுங்கன்னு கேப்பான். மண்ணாங்கட்டிய பார்த்து, கூட்டியா மச்சான், அவனை பார்க்காம என்னால ஒரு வேளை சோறு கூட தின்ன முடியாது அப்படின்னு அழுதான் மாரி. சோற்று தட்டுல கைய உதறிட்டு மாணிக்கம் எழுந்து போனான். அதோ டேய் மண்ணாங்கட்டி என்று கூப்பிட்டுக்கிட்டே போனான். ஆனா அது வேறு யாரோ. டேய் மண்ணாங்கட்டிய பாத்தியா? இல்லையே. அவனை பாத்தியா? ம்ஹும். நீ பாத்தியாடா? சுடுகாட்டுக்கு போறேன்னு போனான். சுடுகாட்டுக்கா? மண்ணாங்கட்டி, டேய் மண்ணாங்கட்டி, சுடுகாட்டுக்கு அப்படி போயிட்டு இருந்தான் மாணிக்கம். போகும் வரையில சடையம்மன் கோயில்ல யாரோ இருந்தாங்க. அவனா? மண்ணாங்கட்டியா? மண்ணாங்கட்டி? ஆமா, அவனேதான். ஓடி வந்த மாணிக்கம் அவனை அப்படி கட்டி பிடிச்சுக்கிட்டான். வாடா போவோம். அவனை இழுத்தான் மாணிக்கம். அம்மா அம்மா என்று உணர்ச்சிய வெடிக்கிற அளவுக்கு அவன் குரல்ல அழுதான். மாணிக்கத்தை அப்படி புடிச்சுக்கிட்டான் மண்ணாங்கட்டி. என் கண்ணு இல்ல, அழுவாதடா என்று ஆறுதல் கூறிக்கிட்டே மாணிக்கத்தோட கண்ணுல இருந்து நீர் அப்படி வந்துச்சு. சாப்பிடுடா என் கண்ணு இல்ல. சட்டியில சோறை பிசைச்சு கொண்டு மாரியாயி கெஞ்சினான். அவன் மௌனமா வானத்தை வெறிச்சு வெறிச்சு பார்த்துட்டு உட்கார்ந்துருந்தான். சாப்பிடுமா சாப்பிடுமா அப்படின்னு ஒரு பிடி சோற்றை அவன் வாயின் அருகில கொண்டு போனான் மாரி. அவன் அவன் முகத்தையும் பார்த்தான். உணர்ச்சியற்ற வெறித்த பார்வை. அவன் கை அவள் கையில் இருந்த ஒரு பிடி சோற்றை வாங்கியது. விழிகள் அந்த கவல சோற்றை வெறிச்சுச்சு. வெறித்த வேகத்தில் நீர் அழுது கண்ணுல இருந்து நீர் வந்துகிட்டே இருந்துச்சு. கையில் இருந்த சோத்தை அருகில் இருந்த தகர குவளையில போட்டு ஒரு துணியால மூடி ஒரு பக்கத்துல வச்சுட்டான். என்னடா அது, எடுத்து துண்ணு. அது அது எங்க அம்மாவுக்கு. குறும்புத்தனமும் துடிதுடிப்பும் சாந்தமும் ஏக்கமும் நிறைந்த அவனது கண்கள் மீண்டும் வானத்தை வெறித்தது. கண்களில் நீர் பளபளத்தது. என்னடா அப்படி பாக்குற என்று அவனை பிடித்து உலுக்கினாள் மாரி. அம்மா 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 என்று மாரியை பிடித்து அழுதான் மண்ணாங்கட்டி. மவனே மவனே என்று அவனை உச்சியில் முகர்ந்து இறுக பற்றினாள் மாரி.